உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய அன்பர்களுக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய முப்பத்தோரு நாட்களுக்கு கிரகநிலை சஞ்சாரங்களின் படி உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்கும் எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் இருக்கும்ங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும்

பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அதிசாரப் பயிற்சியாகி கடகராசியில் உச்சபலம் பெற்ற நிலையில் சஞ்சாரம் செய்வார் அடுத்து சிம்ம மனையில சுக்கரன் கேது இணைவுங்கிறது இருக்கும் அடுத்து ராகு பகவானின் சஞ்சாரமும் மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார் இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் புதன் இரண்டாம் தேதி அன்னைக்கு பயிற்சியாவார் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி புதன் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்வார் அடுத்து பதினேழாம் தேதி சூரியன் பெயர் அதாவது கன்னியாராசியிலிருந்து துலாம் ராசிக்கு இங்க செவ்வாய் புதன் மூன்று கிரக இணைவுங்கிறது பயிற்சியாகி கன்னியாமனையில அடுத்து செவ்வாய் துலாம் இருந்து இருபத்தி ஏழாம் தேதி பயிற்சியாகி ராசியில ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கரன் நீச்சம் உங்க ராசி அதிபதி சூரியனும் நீச்சமாவார் மாதத்தினுடைய செகண்ட் ஆஃப் கொஞ்சம் டோட்டலா வீக் ஆகிற மாதிரியான சூழல் குருவும் அதிசாரமா பயிற்சியாகி பனிரெண்டாம் இடத்துக்கு வரார் அஷ்டமாதிபதி பனிரெண்டாம் இடத்துக்கு வரது விபரீத ராஜயோகமா இருந்தாலும் உச்சமா அது குற்றமான அமைப்புதான். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத முற்பாதி நல்லாவே இருக்கும் பெருசாக எதுவும் எதுவும் வராது இரண்டாம் பாதி தான் இருக்கும் அதிகமாக இருக்கும் கேது இணைவு உங்களுக்கு மனக்குழப்பத்தை அதிகப்படுத்தும் மாத ஆரம்பத்தில இருந்தே எதை சூஸ் பண்ணுறதுங்கிற ஒரு மனக்குழப்பத்தை சில நேரங்கள்ல கொடுக்கும் மென்டலி ப்ரெஷர் கொஞ்சம் அதிகரிக்கும் இந்த மாதத்துல நீங்கள் உங்களை முழுக்க முழுக்க ஆன்மீகத்துல ஈடுபடுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஆன்மீகம் தியான் யோகா இது சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா ஈடுபடுத்திக்க பாருங்க எதையுமே அதிகமா யோசிச்சு குழப்பிக்காம உங்களை நீங்க கரெக்டா உங்க முயற்சிக்காக தயார்படுத்திக்கோங்க நிறைய மெடிடேஷன் பண்ணி உங்க மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க இஷ்ட தெய்வ வழிபாடு அதிகமா செய்யறது நல்லது அடுத்து மாத பிற்பாதியில் முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம் அவசரப்பட்டு எந்த மாற்றங்களும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம் என்ன ஃபீல்டில் இருந்தாலும் சரி நீங்கள் கல்வி சார்ந்த துறையில் இருந்தாலும் சரி நீங்கள் ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் சரி பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி இந்த மாதத்தில் மேஜராக எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணாமல் இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ண பாருங்க ஏன்னா ராசிநாதன் நீச்சமாறார் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்திலே நீச்சமாறார் குரு பார்வையில் ஆரம்பத்தில் இருந்தாலுமே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வையும் உங்கள் ராசி அதிபதிக்கு கிடைக்காது அதனால் உணர்ச்சி வசப்பட்டு எந்த விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் செய்யாதீங்க நல்லா யோசிச்சுட்டேன் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டேன் இப்போ ஒரு சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இருக்கிறது ஆன் பண்ணுங்க அடுத்து சுக்கரன் எட்டாம் தேதி இரண்டாம் இடத்துல வந்து நீச்சம் ஆவார் குடும்ப வாழ்க்கை பொருளாதாரம் சார்ந்த விஷயம் அதே மாதிரி உங்க பேச்சுவார்த்தை சம்பந்தப்பட்ட விஷயம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த நேரத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது எடுக்கும் முயற்சிகள்லையும் சிறு சிறு தடங்கல்களை இந்த நீச்ச சுக்கரன் உங்களுக்கு ஏற்படுத்துவார் சில நேரங்கள்ல தைரிய வீரியத்தை மனதளவுல குறைக்கும் இந்த விஷயம் நம்மளால முடியுமா நம்ம செஞ்சு முடிச்சிடலாமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்தை கொடு நற்று நம்ம மேலே நமக்கே ஒரு கான்ஃபிடன்ட் குறையற மாதிரியான நிலையை ஏற்படுத்தும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தளையும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ராசிநாதனே नीச்சமாிறதுனால உடல் ஆரோக்கியம் சார்ந்த ஒரு சில இடர்பாடுகளை இந்த காலக்கட்டல ஏற்படுத்தலாம். குறிப்பா கண் சம்பந்தப்பட்ட விஷயம், தலை சம்பந்தப்பட்ட விஷயம், முதுகுத்தண்டு தண்டு, தோள்பட்டை, கழுத்து பகுதி இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுத்தலாம் அதனாலே கொஞ்சம் கூடுதல் அக்கறை உடல் ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டத்துல தேவை லக்னத்திலையும் ஏழாம் இடத்துலயும் ராகு கேது இருக்கிறதுனால வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு செரிமானம் சார்ந்த தொந்தரவுகள் உங்க உணவு முறை நீங்க சாப்பிடுற உணவுல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் அதிகமா வெளியிடங்களில் சாப்பிடுறது தவிர்த்துக்கிட்டு ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை வீட்டுலயே சமைச்சு சாப்பிட பாருங்க அடுத்து அஷ்டமத்து சனியுடைய பாதிப்பு இந்த காலகட்டத்தில் பெரிய அளவுல சனி வக்கரமா இருக்கிறதுனால பெருசாக பிரச்சனைகள் எதுவும் இருக்காது வரக்கூடிய பிரச்சனைகளையும் எப்படியும் நீங்க சமாளிச்சிருவீங்க குழப்பம் பிரச்சனை எவ்வளவு வந்தாலுமே அது சமாளிக்க கூடிய அமைப்பு உங்ககிட்ட இருக்கும் அடுத்து இந்த மாதத்தில் திருமண முயற்சி செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது திருமண முயற்சிகளை இப்போதைக்கு தள்ளி வைக்கிறது நல்லது அவசர முடிவுகள் அவசர மாற்றங்கள் குறிப்பா திருமண முயற்சிகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம் சற்று பொறுமையா இருக்கிறது நல்லது அதே மாதிரி கல்யாணம் பண்ண ட்ரை பண்றவங்க பொருத்தம் கரெக்டா இருக்கா உங்க பார்ட்னருடைய ஜாதகம் நமக்கு நிஜமாவே பெஸ்டா இருக்குமாங்கிறதையெல்லாம் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணுங்க கட்டத்துல இருக்க கிரகநிலைகளை குறிப்பா நல்லா செக் பண்ணிக்கோங்க ஏன்னா லக்னத்திலையும் ஏழாம் இடத்துலையும் ராகு கேது வந்த வரும்போது சில நேரங்கள்ல பொருத்தமில்லாத ஜாதகங்கள் வரும் அதனால அவசரப்பட்டு எதிலையும் முடிவெடுக்க வேண்டாம் திரும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கணவன் மனைவி உங்க வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் அதிகமாக உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு துணை கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உணர்ச்சி வசப்பட்டு அவசர கதியில பேசுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பமான ஒரு சூழல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சில் நிதானம் அவசியம் தேவைப்படும் வாழ்க்கை துணை கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்க பாருங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசுறத தவிர்த்துக்கிறது நல்லது அவசர அவசர மாற்றங்கள் எதுவும் செய்யக்கூடாது திருமண வாழ்க்கையில அக்கறை சகிப்பு தன்மை இந்த காலகட்டத்தில் அவசியம் தேவை குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு நாட்களுக்கு பெருசா பிரச்சனை இல்ல குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம் பிறகு பிள்ளைகள் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் குழந்தை பாக்கியத்துல சில தடை தாமதங்கள் மாதத்தினுடைய பிற்பாதியில உங்களுக்கு இருக்கலாம் அடுத்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் பிள்ளைகள் சார்ந்த அனைத்து விஷயங்கள்லயுமே கொஞ்சம் கூடுதல் அக்கறை கவனம் அவசியம் தேவைப்படும் உறவினர்களாலையும் தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய நிலை மாத பிற்பாதியில ஏற்படலாம் செலவுகள் இரட்டிப்பாகும் பிள்ளைகள் சார்ந்த வகையில செலவுகள் இரட்டிப்பாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு அடுத்து இந்த மாதத்துல பயணங்கள் சற்று அதிகமாகவே இருக்கும் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்கும் பயணம் சார்ந்த ஆதாயம் இருக்கும் பயணங்களால் ஆதாயம் இருக்கும் அடுத்து சூரியன் நீச்சமாக இருந்தாலுமே மூன்றாம் இடத்துல ஸ்தானபல அமைப்பில் இருக்கிறதுனால தைரிய வீரியம் சில நேரங்கள்ல உங்களுக்கு குறைந்தாலுமே எப்படியும் எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க எவ்வளவு பிரஷர் இருந்தாலுமே அதையெல்லாம் சிறப்பாக சமாளிச்சிருவீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் புதன் கொஞ்சம் ஆவரேஜான இடங்களில் தான் இருக்காங்க கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவில் ட்ரபிள் இருக்காது இருந்தாலுமே சின்ன சின்ன பிரஷர் மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும் காரணம் என்னன்னா ராசி அதிபதியும் வீக் ஆகி லக்னத்துல சுக்கரன் கேது இணைவு இந்த மாதிரி கிரக நிலைகளால படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு படிக்கிறதும் பெருசா மனசுல நிக்க மாட்டேங்குது நல்லா எஃபர்ட் போடுறேன் ஆனால் பெருசா ஸ்கோர் பண்ண முடியல படிக்கிறதே டோட்டலா மறந்து மறந்து போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கம்ப்ளைண்ட் எல்லாம் மாணவ மாணவிகள் கிட்ட இருந்து வரும் இந்த மாதத்துல படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் அக்கறை அவசியம் தேவை தேவையில்லாத எந்த விஷயங்கள்லையும் உங்க மனசை அலைப்பாய விடாம படிப்புல மட்டும் கவனம் செலுத்த பாருங்க மாத துவக்கத்துல மாணவ மாணவிகளுக்கு சற்று சுமாரான நிலை இருந்தாலுமே மாத பிற்பாதியில ஓரளவுக்கு இந்த பிரச்சனைகளை படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிறு சிறு தொந்தரவுகளை சரி பண்ணிடுவீங்க தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் தானாதிபதி சுக்கரன் இந்த மாதத்துல நீச்ச மாறார் தொழில் உத்தியோகத்துல அவசர மாற்றங்கள் எதுவும் செய்யக்கூடாது இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ண பாருங்க முக்கியமா பிசினஸ் பண்றவங்க இந்த காலகட்டத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு எங்கேயும் போய் மாட்டிக்க வேண்டாம் லாக் ஆயிட வேண்டாம் அதே மாதிரி நீங்க ஏதாவது ஒரு வேலையில இருக்க

அதில் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு இப்போது பெஸ்ட்டு டைம் கிடையாது உத்தியோக ரீதியாக எந்த மாற்றமும் இப்போதைக்கு செய்ய வேண்டாம் இருக்கிறத தக்க வச்சுக்க முயற்சி பண்ணுங்க ஏதாவது மாற்றம் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா இங்கேயாவது லாக்காயிடுவீங்க தொழில் உத்தியோக ரீதியாக இந்த மாதத்தில் சற்று சுமையான நிலை இருக்கும் நீங்கள் பணிபுரியும் இடத்துலையும் பேச்சுவார்த்தையில ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் மேலதிகாரிகளோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு எதாவது ஆர்கியூமெண்ட்ஸ் தேவையில்லாமல் போகும் சக ஊழியர்கள் கிட்டையும் ஒத்துப்போகாத அமைப்பு சில நேரங்களில் இருக்கும் அதுல நீங்க கொஞ்சம் கவனமா பொறுமைய கையாண்டு கடந்து வர பாருங்க இந்த மாதத்துல உணர்ச்சி வசப்படாம இருந்தாலே தொழில் உத்தியோகம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும் அவசரப்பட்டு எங்கேயும் வார்த்தைகள் விட வேண்டாம் எல்லாரையும் அனுசரிச்சு பரவாயில்ல பரவாயில்லன்னு நீங்கள் கடந்து வரது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பண தேவைகள் சற்று அதிகரிக்கும் பொருளாதார ரீதியாக சற்று நெருக்கடியான நிலை இருக்கும் அதனால் பணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கராராக இருந்துக்கோங்க யாருக்கும் கடன் உதவி பண்ணி லாக் ஆகிடாதீங்க கடன் வாங்கியும் மாட்டிக்காதீங்க இந்த மாதத்தில் கடன் சுமை சற்று அதிகரிக்கிற மாதிரி இருக்கலாம் அதனால் முன்கூட்டியே பொருளாதாரம் சார்ந்த வகையில் பிளான் பண்ணி செலவு பண்ண பாருங்கள் ஓவராலாக இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பெரிய எதுவும் பண்ண வேண்டாம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் குடும்பம் சார்ந்த விஷயம் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம் இதுலாம் கொஞ்சம் அக்கறை கொஞ்சம் கடந்து இந்த மாதம் உங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் போகும் அதே சமயத்துல இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு அவசியம் பண்ணுங்க சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் அதனால வீடியோவில் சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்கறதா இருந்தால் வீடியோவில் ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்